எந்த ஒரு குறையும் இல்லாமல் இந்த வல்லாளபுரி பட்டணத்தை நீடோடியாகத்தானே ஆளும்படியாக வரவழைத்திருக்கின்றேன்.
பரமக்கடவுளே, வாழ்த்தியதற்கு மிக்க மகிழ்ச்சி, பாக்கியம் பெற்றேன்.
எப்பா வல்லாளகண்டா,
அப்படி இருக்க கடவுளே, உன்னை கோரி நான் அகோர தவம் இருந்தது, ஒரு வரம் வாங்க வேண்டுமே.
வேண்டிய வரத்தை கேளடா. பக்தா, உனக்கு என்ன வர வேண்டும்?
சுவாமி,
எந்த வரம் கேட்டாலும் தரோம்,
சுவாமி, நீங்கெல்லாம் சாமி பரந்தரத்து உண்மையா இருந்தால் நீங்கெல்லாம் மேகத்துல மறைகிற ஆளுவ, கல்லுக்குள்ள மறைகிற ஆளுவ, காட்டிலே ஐவேளாங்காட்டுல மறைகிற ஆளுவ.
எந்த வரம் கேட்டாலும் தரோம். இருந்தால் ஆமா.
இல்ல சாமி, இப்படி எல்லாம் எனக்கு இந்த சிரசை அறுக்கிறேன்னு ஏன் இப்படி சொல்றேன்? இந்த சிரசை அறுக்கிறேன்னு துணிஞ்சு அருவாள் எடுத்து வைக்கும் போதுதான்
ஆமா.
வர
நீங்க வந்தீங்க.
ஆ
சரிதான்.
அதனால இப்ப கேட்ட உடனே வர தருவியோ தரமாட்டியோ, அதற்காக ஆகாய வாணி சாட்சி ஆகாய வாணி சாட்சி பூமாதேவி அறிய, கைப்போட்டு சத்தியம் தாருமே, கைப்போட்டு சத்தியம் தாருமே.
ஆ ஆமா
எப்படி
கடவுளே, இந்த ஆகாய வாணி சாட்சி இந்த பூமாதேவி அறிய உன் மைத்துனர் கோபாலக்கண்ணன் சாட்சியாக கேட்கக்கூடிய வரத்தை தருகிறேன் என்று கை போட்டு சத்தியம் பண்ணா நான் சொல்றேன்.
சாட்சியாக சாட்சியாக ஏண்டா இவன் கழுத்தா இருக்க போறான், நான் வந்து காப்பாத்த வந்திருக்கிறேன்.
ஆமா.
இவ்வளவு தூரம் வந்தவன் நான் உனக்கு கேட்ட வரத்தை தரமாட்டேன்.
அதானே.
சத்தியம்
ஏன் நான்
உனக்கு என்ன வர வேணும்னு
செஞ்சாதான் நம்புவேன்.
அரகரான்னு போதே வந்தேன், இந்த சிரசை அறுக்கிறன்னு போது தான் வந்தேன்.
கேளு. இல்லையே, அறுக்கும் போதுதான்.
எப்பா வல்லாளகண்டா,
அப்ப கை போட்டு
என்ன வரணும்னு கேளு.
இப்ப சத்தியம் செஞ்சு கொடுத்தாதான் நம்புவ.
ஆமா.
எப்பா வல்லாளகண்டா, அந்த ஆகாய வாணி சாட்சி ஆகாய வாணி சாட்சி உமாதேவி
சுவாமி,
அந்த ஆகாய சாட்சி, இந்த பூமாதேவி அறிய மைத்துனராகிய கோபாலக்கண்ணன் சாட்சியாக எந்த வரம் கேட்டாலும் தடையில்லாமல் தருகிறேன்.
சாட்சியாக சுவாமி, இந்த உள்ளங்கையில் கில்ல ஏன்னா பத்திரத்தை வெறும் இதை எழுதி போட்ட செல்லுமா ஒரு சீல் குத்துற மாதிரி இது கில்லுன்னா அந்த ஞாபகம் இருக்கும்.
எப்பா ஆ ஆ ஆ சரி சரி வல்லாள கண்டா
பரமேசா கடவுளே, வரத்தை கேட்கலாமா?
கேளு, வரம் கொடுக்குதானே வந்திருக்கிறான்.
சுவாமி வானம் ஒரு விட்டமாக, பூமி ஒரு தொட்டிலாக, வானம் ஒரு விட்டமாக, பூமி ஒரு தொட்டிலாக, வரம் தர வேண்டும் ஐயா பரமேசா, பரமேசா, வரம் தர வேண்டும் ஐயா பரமேசா.
வரம் தர வேண்டும் ஐயா ஏத்து.
கடவுளே, ஏறது இறங்குறதா இந்த வானம் இருக்கிறதே, அதை ஒரு விட்டமாகவும் இந்த பூமியை ஒரு தொட்டிலாகவும் எனக்கு செய்து கொடுத்தா அது போதும்.
வல்லாளகண்டா ஆ ஆ ஆ வானத்தை ஒரு விட்டமாகவும் பூமி ஒரு தொட்டிலும்.
ஆமா ஆமா
அந்த ஆகாய விட்டமாக பூமிய தொட்டிலாக, ஆகாய விட்டமாக பூமிய தொட்டிலாக, அன்பாய் உனக்களித்தேன் வந்தவனே, அன்பாய் உனக்களித்தேன். எப்பா வல்லாளகண்டா, அந்த ஆகாயத்தை ஒரு விட்டமாகவும் இந்த ஒரு பூமியை தொட்டிலாகவும் நீ கேட்ட பிரகாரம் தர எந்த கவலையுமே ஆகும்.
கடவுளே, ஆமா, ஆஹா ஏய் வேலாயுதம், வேணுங்கிற வார்த்தை வாங்கிட்டோம்.
ஓ ஐயா, ஆமா,
இப்போது நான் செல்லுங்க.
என்ன சொல்லாத? ஆகாயத்தை விட்ட மக பூமி தொட்டிலாகும்.
ஆமா,
நான்கு வேதங்கள் நாங்கள் சங்கிலியாகும்.
நல்ல நேரம், நல்ல நேரம். பரமேசா பரமேசா,
வல்லாளகண்டா
கடவுளே,
வல்லாளகண்டா.
அறிவு கட்டவன், அரியா பையன், முட்டாளு, ஒண்ணு ஒண்ணா மறந்து போகுது.
ஆ ஆ ஆ
ஆமா.
இருக்கு இருக்கும்.
பரமேசா, நான்கு வேதம் சங்கிலியா ஈசா பரமேசா, எனக்கு தரும்.
ஆ
கடவுளே, விட்டம் ஆகாயத்துல இருக்கு, தொட்டில் பூமியில இருக்கு.
எப்படி? ஆ ஆமா,
இதுக்கு அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? இது எல்லாம் ஆடணும்னா நான்கு வேதங்கள், ரிக்கு அஜுர் சாமம் அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களையும் நான்கு சங்கிலி ஆக்கி அதுல இணைச்சு கொடு சாமி, அது போதும்.
அதுக்கு அதுக்கு என்ன வேணும்? ஆ சொல்லும்படியான ஆ ஆ கொடுத்தா போதுமா?
போட்டு நீ போலாம்.
வல்லால கண்டா அந்த நான்கு வேதங்களையும் மதமுடன் சங்கிலியும், நான்கு வேதங்களையும் மதமுடன் சங்கிலியான், நான்கு வேதங்களையும் மதமுடன் சங்கிலியான், நான்கு வேதங்களையும் தங்காய் உனக்கு அளித்தேன் வல்லாளனே. தங்காய் உனக்கு அளித்தேன். வல்லாளகண்டா, நீ கேட்ட பிரகாரமாகத்தானே 4 வேதங்களையும் 4 சங்கிலியாகத்தானே கொடுத்திருக்கின்றேன்.
சுவாமி. பாக்கியம் பெற்று.
ஆஹா.
சரி சுவாமி, இதான் என் வர, நீ போயிட்டு வரீங்களா?
போதுமா?
போதும் சாமி.
ஐயா.
எனக்கு இது போதும்.
ஐயா, அதுக்குள்ள கிளம்புறீங்க?
டேய், போடா, பரமாயிட்டா.
ஓ. இல்ல, என்ன சொன்னாரு?
என்னடா?
சங்கிலி வாங்கினா ஓகே.
சரி.
இந்த தொட்டில் ஆடுறதுக்கு இந்த பொம்மை கிளு கிளுப்ப.
சுவாமி சாமி சாமி பரமேஸ்வர
வல்லாளகண்டா, அவனுக்கு குறையா இருக்குதாட்டு இருக்குது.
மறந்துட்ட சாமி. ஏன்னா இம்மாம்பெரிய விட்டத்துல இம்மாம்பெரிய தொட்டில கட்டி.